ஹதீஸ்ல ஒரு நல்ல செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நண்பர் லம்லமுல் யமாமின்னு ஒருத்தர் இருந்தா. லம்லமுல் யமாமி செய்தனா அபூ ஹுரைராவுடைய நண்பர். அவரு அபூ ஹுரைரா அல்லாஹ் தஆலான்னு சொன்னாங்களா, இப்ப அங்க வா, ஒரு அட்வைஸ் மட்டும் சொல்றேன், இது எனக்கும் உனக்கும் இருக்கிற நட்புக்கு ஒரு அன்பளிப்புன்னாங்க. நட்புக்கு அன்பளிப்பு. நம்ம நண்பர்களா பழகிறோமே, நம்ம கூட ஒருத்தங்க பழகுனாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், ஒரு நல்லது செய்யணும், அவன் சந்தோஷப்படுவாங்க. சொல்லுங்க பாபான்னாராம். யாரை பார்த்தும் கோவப்பட்டு அதை செய்து இதை செய்து அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடாத, இது எடுத்துக்க, எங்கிட்ட இருந்து நீ வெகுமதியா எடுத்துக்க. யாரும் பார்த்தும் ஏதாவது ஒரு வேகத்துல அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடாதேன்னாங்களாம். அவர் உடனே சொன்னாங்களாம், பாப்பா பெரிய விஷயமா இருக்கு, ஒருத்தர் மேல கோவம் வந்து, அரபுகள் வந்து பொதுவா அரபி பேசுற பழக்கம் இல்லையா, ஒருத்தர் மேல கோவப்பட்டா லாயக்கு பேருந்தாள் உன்னை மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்றோம் அப்படி சொல்லி பழக்கம் இருக்கு அரபுகள்கிட்ட. உன் மேல கோவம் வந்தா உன்னை மன்னிக்கவே மாட்டான் அல்லாஹ் அப்படிதானே சொல்றோம். இப்ப நம்மளும் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், யாராச்சும் கொஞ்சம் சேட்டை பண்ணா ஒரு காலம் உனக்கு மன்னிப்பு கிடைக்காது, இவர் அவுலியாவாயிடுவார், இவர் வாக்கு கொடுத்தா பழிக்கிற மாதிரி ஒரு காலம் உனக்கு மன்னிப்பு கிடைக்காதுன்னு சொல்றோம். அவர் சொல்றாங்க, அபூ ஹுரைரா, என் மீது நீ வைத்த அன்புக்காக நான் வெகுமதி ஒன்றை தருகிறேன், வாழ்க்கையில் ரொம்ப கவனம், நீ நல்லா இருக்கிற, உயர்ந்து போகணும், இன்னும் உயரணும், யாரை பார்த்தும் அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொல்லிடாத, அந்த வார்த்தை உன்னை வீழ்த்தும் என்றார். வார்த்தை நம்ம கோபத்துல சொல்றோம், அவர் சொல்றாரு கோபம் வந்து அதுதானே சொல்றோம். இல்லப்பா சொல்லக்கூடாது, கோபம் வந்து அதை யூஸ் பண்ணாத. அப்ப இது மக்களோடு நம்ம கையாளணும். யாரு மேல நம்ம கோபம் வந்தாலும் உனக்கெல்லாம் மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்லிடக்கூடாது. அந்த வார்த்தையை சொன்னால் நீ எங்கோ விழுந்து விடுவாய் சொல்லிட்டு ஒரு அழகான நிகழ்ச்சியை சொன்னாங்க. பெருமானார் இடத்துல நான் கேட்டிருக்கிறேன், ஏன்னா அபூ ஹுரைரா தானே அதை சொல்ல தகுதி. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன், காதால கேட்டேன். பெருமானார் சொன்னாங்க, பனி இஸ்ராயீல்ல ரெண்டு பேர் இருந்தாங்க, அதுல ரெண்டு பேர்ல ஒருத்தர் ரொம்ப வணக்கசாலி, இன்னொருத்தர் வணக்கம் இல்லாம பாவம் செய்துட்டே இருந்தார். ரெண்டு பேர் நண்பர்கள். ரெண்டு நண்பர்களும் ஒருத்தர் வணக்கம், இன்னொருத்தர் ஒரு பாவம் செய்துட்டே இருந்தார். அப்ப அவர் நண்பர் சொன்னாராம், எப்பா என் கூட பழகுற நீ இப்படியே தப்பு பண்ணிட்டு இருந்தா நாலு பேர் பார்த்தா என்ன சொல்லுவான், என்னையில குறை சொல்லுவான், என் கூட பழகிட்டு நீ தப்பு பண்ணாதேன்னாராம். அப்ப அவரு சொன்னாராம், என்ன பாரு, அல்லாஹ் உன்னை என்ன கண்காணிக்கிறதுக்கெல்லாம் உன்னை அனுப்பி வைக்கல, உன் வேலை என்ன உண்டுமோ அதை பார்த்துக்கிட்டு போ, நட்பு இருக்குது, நீ என்ன வந்து ஒரே நீ அதை செய்யாத இதை செய்யாதெல்லாம் சொல்லாத. அவர் அந்த வார்த்தையை சொல்றார், என் மீது உன்னை பொறுப்பாலாம் உன்னை அல்லாஹ் அனுப்பல, நீ உன் வேலையை பாருன்றார். அவர் அமைதியா ஒதுங்கிட்டார். ரெண்டாவது ஒரு பெரிய பாவம் செய்ய யாரோ போய் சொல்ல, என்னப்பா உன் நண்பன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், கூப்பிட்டு வச்சு எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டிருக்கப்பா, நீ இன்னைக்கு தப்பு பண்ணாத. அவர் திரும்பவும் சொல்றார், இந்த விஷயத்துல நீ தலையிடாதன்னார். மூணாவது ஒரு பெரிய பாவம், மிகப்பெரிய பாவம். இது ஹதீஸ் அப்படியே அபூ ஹுரைரா சொல்றாங்க.
உடனே இவர் கோவப்பட்டு, நீ திருந்த மாட்ட, வல்லாஹி லா யக்ஃபிரக்கல்லாஹ் அபதா, அல்லாஹ் மீது சத்தியமா உனக்கு மன்னிப்பு கிடையாது, அல்லாஹ் மீது சத்தியம், அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்ட்டார் அந்த நண்பர். திரும்ப திரும்ப நான் நல்ல அமல் செய்யறேன், நீ செய்யுங்கிற, செய்யாட்டாலும் பாவம் செய்யாதுங்கிற, மாத்தி மாத்தி தப்பு பண்றியே, அல்லாஹ் ஒரு காலம் உன்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்டா. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ரெண்டு பேருடைய ரூஹும் பிரியும் காலம் வந்தது. ரெண்டு பேரையும் மௌத்தாக்கி அல்லாஹ் தன் தர்பாருக்கு கொண்டு வந்தான். ரெண்டு பேரும் ரூஹு பிரிந்த போது தன் தர்பார்ல கொண்டு வந்தான். கொண்டு வந்து அந்த அடியானை பார்த்து சொன்னான், பாவம் செய்த அடியானை பார்த்து சொன்னான், நீ அவன் சொன்னானா, அது அல்லாஹ்வுக்கு எனக்குள்ள விஷயம் சொல்லிட்டே இருப்பார். அவர் சொல்லும் போதெல்லாம் அது அல்லாஹ்வுக்கு எனக்குள்ள விஷயம், அல்லாஹ் கருணை உள்ளவன், வாப்பா நீ போ, உத்ஹுலுல் ஜன்னா, நீ சொர்க்கம் போ, என் ரஹ்மத்தால் சொர்க்கம் போ, என் ரஹ்மத்தால், உன் அமல்லாம் இல்ல, என் ரஹ்மத். ஏன் நீ ஒரே ஒரு விஷயத்துல தெளிவா இருந்த, என் ரப்பு என்ன மன்னிப்பான், என் ரப்பு என்ன மன்னிப்பான், என் ரப்பு என்ன கைவிட மாட்டான், ஏதோ என்னுடைய சூழ்நிலை அப்படிலாம் சொன்னில்ல, அது வை, அல்லாஹ் நான் உன்னை போ, நீ சொர்க்கம் போவான். அவரை கூப்பிட்டு சொல்லுவான், வாப்பா என்ன நீ மறைவான விஷயத்தை அறிஞ்ச ஆளா, மறைவான விஷயத்தை அறிஞ்ச ஆளா, என் ரப்பு சத்தியமா உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொன்னியே, நான் மன்னிக்க மாட்டேன்னு உங்கள்கிட்ட சொன்னனா? அல்லாஹ் கேப்பான், உங்கள்கிட்ட சொன்னனா? ஏன் விஷயத்தை நீ எப்படி அவன்கிட்ட போய் சத்தியம் பண்ணி சொல்லலாம்? என் அடியான்ட்ட போய் என் அடியாறுகள் மீது என் மீது இருக்கிற நம்பிக்கையை இழக்க வைத்த யாராக இருந்தா நான் விட மாட்டேன் பான். என் அடியார்கள் என் மீது நம்பிக்கை இழக்க வைக்கிறதா, அல்லாஹ் சத்தியமா மன்னிக்க மாட்டான்னு சொல்லி நீ சொன்னா அவன் மன்னிப்புக்கு இலக்கம் இல்ல. அதனால அந்த வார்த்தை நீ யூஸ் பண்ண பாரு, நீ நரகத்துக்கு போம்பானா அல்லாஹ். இது எங்கோ ஒரு மூலையில உள்ள செய்தி இல்ல. அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனீ இஸ்ரவேலர்கள் ரெண்டு பேரை பத்தி பேசுறாங்கன்னு, அல்லாஹ் கருணை உள்ளவன், இபாதத்துக்கு கூலி கொடுக்கிறவன், பாவத்துக்கு தண்டனை கொடுக்கிறவன், இதையெல்லாம் தாண்டி அவன் நாடுன சில பேர்களை எதையும் பார்க்கறது இல்ல, அவன் அருளை கொண்டு சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டே இருக்கான். அல்லாஹ் நம்மை பாவத்தை விட்டும் பாதுகாப்பானாக, இபாதத்தில் ஈடுபடுத்துவானாக. இதுக்கு மேல நம்ம நல்லா இருக்கிறோங்கிறதுக்காக யாரையும் இப்படி வார்த்தைகளை பயன்படுத்தாமல் பாதுகாக்கணும். அது ரொம்ப முக்கியம். எந்த வார்த்தை யூஸ் பண்றோங்கிறத கொஞ்சம் கவனிச்சு வச்சுக்கிறணும்.